கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் 12 வசனம் 3. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் கற்பனைகளை கைக்கொண்டு வாழும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். ஆதியாகமம் 12:3 உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார். வாக்குத்தத்தத்தின்படியாக ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஏனெனில் ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தார், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தார், கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும் என்று பொறுமையாய் காத்திருந்தார். ஆகவே ஆபிரகாமும் அவருடைய சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆபிரகாமுக்குள்ளாக கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளோம். ஆகவே கர்த்தரை நாம் விசுவாசிக்கிறவர்களாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆபிரகாமிடத்தில் 25 வருடங்கள் காத்திருந்து கிடைத்த அவருடைய குமாரனை பலியிடும்படியாக கர்த்தர் சொன்னபோது கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர் மாறுதரம் பேசாமல் கீழ்ப்படிந்து பலியிடும்படியாக சென்றார். கர்த்தர் அந்த இடத்தில் ஒரு அற்புதத்தை செய்தார். ஆபிரகாமுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் சொல்லுகின்றவற்றை கேட்கிறவர்களாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாம் இருப்போமானால் நம்மையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம் நிமித்தமாக பூமியில் உள்ள நம் சந்ததி, நம் தேசம் ஆசீர்வதிக்கப்படும். ஆகவே ஒருபோதும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு எதிர்த்து நிற்காமல் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு கீழ்ப்படிந்து நாம் வாழ்வோமானால் நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஆகவே எல்லா காவலோடும் நம் இருதயத்தை காத்து நம்முடைய வாயின் தாறுமாறுகளை விட்டு விலகி நம்முடைய கண்களை பரிசுத்தப்படுத்தி நம் கால்நடையை சீர்தூக்கி பார்த்து நம்முடைய வழிகளில் கர்த்தரை நினைத்து அவருடைய வார்த்தையின்படி நாம் நடப்போமானால் கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே அவருடைய வார்த்தையின்படி வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்முடைய தலைமுறை ஆசீர்வதிக்கப்பட்ட தலைமுறையாக கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரிக்கிற சந்ததியாக மாற்றுவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறவர்களாய், எப்பொழுதும் உம்மை சார்ந்து உமக்கு காத்திருக்கிறவர்களாய் எங்களை நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.